Hi friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மதுரையை சேர்ந்தவங்க தான் மகாலட்சுமி. இவங்களுக்கு திருமணம் முடிஞ்சு பத்து வருடங்கள் ஆகுது. இவங்களுக்கு ஐந்து வயதுடைய ஒரு பையன் இருக்கான். இவங்க ஹஸ்பண்டோட சேலரியை வச்சு தான் ஃபேமிலியை வச்சு ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா வா சந்தோஷமாகவே வாழ்ந்துட்டுருப்பாங்க. இவங்க வந்து வேலைக்கு போகும்போது ஒரு கால் ஆக்சிடென்ட்டில் இவங்க ஹஸ்பண்டுக்கு கால் முடியாமல் போயிடும். இப்போ ஹாஸ்பிட்டல் செலவு பார்த்துட்டு வீட்டோடு தான் இருப்பார். என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் ஃபேமிலி நம்ம தான் பார்த்துக்கணும், ஏதோ நம்ம வே நம்மளால் முடிஞ்ச வேலைக்கு போய் போய் ஃபேமிலியை பார்த்துக்கணும் அப்படின்ட்டு இவங்க முடிவு பண்ணுவாங்க. ஒரு துணி கடைக்கோ இல்லை சமைக்கிறதுக்கோ எங்கேயோ வீட்டு வேலைக்கோ போகலாம் அப்படின்ட்டு அங்கிட்டு இங்கிட்டும் சொல்லி வைப்பாங்க. பக்கத்து ஊர்லேயும் ஒரு அண்ணா மூலிமா சொல்லி வைப்பாங்க. அப்படி இருக்கும்போது தான் ஒரு அண்ணா சொல்லுவாங்க, அம்மா பக்கத்து ஊரில் ஒரு வீட்டு வேலைக்கு ஆள் கேட்குறாங்க, போகிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது சரின்ட்டு இவங்களும் போவாங்க. அவங்க போய் பார்த்தீங்கன்னா வீட்டு ஓனர்கிட்ட போய் பார்த்து பேசினா அவங்களுக்கு வந்து ரெண்டு மனைவி, ரெண்டு மனைவியுமே இப்போ கூட இல்லை. இவங்களுக்கு வந்து குழந்தைங்களெல்லாம் இல்லை. மொதல் மேரேஜ் பண்ணிவிட்டு குழந்தையே இல்லைன்னு தான் செகண்ட் மேரேஜ் பண்ணுவாங்க. செகண்ட் மேரேஜ் பண்ணியும் குழந்த இருக்கும். ஆனால் சில கருத்து வேறு காரணமாக ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ மாட்டாங்க. ஈகோ பிரச்சனையால் ரெண்டு பேருமே வாழ பிடிக்காமல் பிரிஞ்சிருவாங்க. இப்போ இவர் தனிமையில் தான் இருக்கார். மையன் நான் இப்போ தனிமையில் தான் இருக்கேன். ரெண்டு ஒய்ஃப் இருந்து எனக்கு ஆனால் குழந்தைங்கள இருக்குது. ஆனால் யாருமே இப்போ என் கூட இல்லை, எல்லாமே பிரிஞ்சு போயிட்டாங்க. எனக்கு சாப்பாடு செஞ்சு போட்டு என் கடையும் அப்பப்போ பார்த்துட்டு இருந்தால் போதுமா, இந்த வேலை உனக்கு பிடிச்சிருந்தா சம்மதம்னா செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்க, எனக்கு மாதம் ஆனால் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே எனக்கு சேலரி வந்துச்சுன்னா எனக்கு அதுவே போதும், என் ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு நான் வேலையை பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிவில் முடிவு பண்ணிவிட்டு வந்துடுவாங்க. வழக்கம் போல் எப்பயும் வேலைக்கு போவாங்க. மா கா காலையில் போனால் வே வீட்டு வேலையை செஞ்சுட்டு கடைங்களுக்கும் அப்பப்போ பேக்கெட் பண்ணுற வேலையெல்லாம் ப பண்ணி கொடுத்துட்டு நைட்டு பத்து மணி ஆகிடும் க வீட்டுக்கு போகிறதுக்கு. வீட்டுக்கு உண்டான தேவையான இதெல்லாம் சமைச்சி வச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது தன் குழந்தைக்கும் கணவருக்கும் சமைச்ச சாப்பாட்டிலே கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்படியே கடைங்களையும் வீட்டையும் பார்த்துட்ருக்கிற போது தான் அப்போது ஒரு நாள் ஃபோன் கால் வரும். ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் கால் வரவும் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தா உங்கள் க ஹஸ்பண்டுக்கு வழக்கம் போல் ஃபிக்ஸ் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன என்ன எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே வரும் அப்படின்னு சொன்னதால் சரி பார்த்துட்டு எவ்வளோ ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கணவரை நான் பார்த்துட்டு செக்கப் பண் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு வந்து விட்டுருவாங்க. வீட்டுக்கு வந்து விட்டுட்டு ரெண்டு நாள் பார்த்துட்டு ரெண்டு நாள் கழித்து தான் வீட்டு வேலைக்கு போவாங்க. வீட்டு வேலைக்கு போன பிறகு ஹவுஸ் ஓனர் வந்து கேட்பாங்க, ஏன் மகாலட்சுமி ரெண்டு நாளாக வரல வேலைக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லைங்க ஐயா, என் க என் கணவருக்கு வந்து ம முடியாமல் போயிடுச்சு. நாங்கள் நல்லா தான் ஃபேமிலியாக நல்லா சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். என் கணவருக்கு வந்து இப்போ ஒரு கால் ஆக்சிடென்ட்டில் கார் ஆக்சிடென்ட்டில் கால் இப்போ ரெண்டுமே இல்லாத போயிடுச்சு. அவரை நான் தான் இப்போ ச வேலைக்கு போய் பார்த்துக்கணும். அவங்களுக்கு இப்போ செலவு பண்ணணுன்னா இப்போ ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகும்னு சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் செலவுக்கு அந்தளவுக்கு எனக்கு வருமானம் இல்லை. எனக்கு அதனால தான் நானே இப்போ வீட்டு வேலைக்கு வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருமானத்தை வச்சு எப்படிம்மா பார்க்க முடியும்? நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் சே சேர்ந்து பாருங்கள், நான் உங்களுக்கு தேவையான செலவு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஓனர் சொல்லுவாங்க. சரின்ட்டு இவங்களும் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு செலவெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலேயே வந்துடும். அந்த ஓனரும் இருந்துட்டு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே பணத்தையும் பே பண்ணிவிட்டு வந்துடுவாங்க. பே பண்ணிவிட்டு வந்துட்டு நான் அவங்களுக்கும் காலும் சரியாயிடும், உடம்புலையும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. காலும் நல்லாவே கொஞ்சம் ஆர நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. காலும் நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. வழக்கம் போல் இவங்க வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு அவங்களும் அப்படியே ந நடக்க நடக்க கொஞ்சம் இவங்களும் கடையை பார்த்துக்க போ இருக்க போக அப்படியே வந்துட்டு போயிட்டுருப்பாங்க. இவங்களும் மூணு பேருமே சேர்ந்து கடைங்களை பார்த்துட்டு நல்லா கடையும் கொஞ்சம் பிக்கப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களும் இவங்களோட பையனாகவே எடுத்து அவங்கள நல்லாவே பார்த்துக்குவாங்க. மகாலட்சுமியோட ஹஸ்பண்டும் நல்லாவே பார்த்துக்க ஆரம்பிச்சிட்டாரு ஓனரும். சரின்ட்டு மூணு பேருமே இன்னும் கடையை வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்றதுக்காக இன்னும் கடையை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டிக்கிட்டு இன்னும் நல்லா சேல்ஸும் கூட ஆயிடுச்சு. இவரையும் ஹவுஸ் ஓனர் நல்லாவே பார்த்துட்டு இருந்தாங்க. தன் ஃபேமிலியில் ஒரு மெம்பர்ஸ் மாதிரி நான் அப்பா மாதிரி நல்லா பார்த்துக்கிட்டு இவங்களையும் நல்லா பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த பையனையும் நல்லா படிக்க வச்சுட்டு நல்லா செல்வாக்காகவே வச்சுருந்தாங்க. இப்படியே ஒரு ஃபேமிலியாகவே இருந்தாங்க ரொம்ப சந்தோஷமாகவே. கடையை நல்லா ரன் பண்ணுறதால நான் நீங்கள் வந்து வீட்டோடயே இருந்து சமையல் மட்டும் பார்த்துங்கம்மா, நாங்கள் கடையை பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு இந்த ஓனரும் சொல்லுவாங்க. சரின்ட்டு இன்னொரு சூப்பர் மார்க்கெட்டும் ஓப்பன் பண்ணுவாங்க. இவங்க வந்த நேரத்தில் நல்லாவே சேல்ஸ் ஆகுது, நல்லாவே எங்களுக்கு வருமானம் வருதும்மா, நீங்கள் வந்த நேரம் தான் அப்படின்னு சொல்கிறதால இவங்களுக்குன்னு தனியாகவும் ஒரு கடை வச்சு ரன் பண்ணி கொடுப்பாங்க. இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுன்னு ஒரு கடையை பார்த்துக்கிட்டு அந்த கடையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலைக்கு போய்கிட்டு இவங்க இவங்களுக்கு தேவையான ஓனருக்கும் செஞ்சு கொடுத்துட்டு சமைச்சு சமைச்சு கொடுத்துட்டு நல்லாவே இவங்க ஃபேமிலி அளவில் நல்லாவே ஒத்துமையாக சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நமக்கு ஒரு ஒய்ஃப் இருந்தும் ரெ ஒன்றுக்கு ரெண்டு ஒய்ஃப் இருந்தும் நம்ம வாழ்க்கை இப்படியே தனிமையில் விட்டு போயிட்டாங்க. ஆனால் நமக்கு ஒரு பொண்ணு நமக்கு ஹெல்ப் பண்ண வந்தாங்கன்ட்டு இந்த மனசில் இருந்தாலும் நம்ம நமக்கு ஒரு அரவணைப்பு கொடுத்து அவங்க ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு நம்மளையும் இந்த அளவுக்கு பார்த்துக்கிற மனசு யாருக்கும் வராது அப்படின்னு அவங்களுக்குன்னு ஒரு கடையை அவங்க பேரில் எழுதியும் கொடுத்துட்டாங்க. தான் பொண்ணை பார்த்துக்கிற மாதிரியே பொண்ணு பையனை பார்த்துக்கிற மாதிரி அவங்க ஃபேமிலியை நல்லாவே இந்த ஓனர் பார்த்துக்க ஆரம்பிச்சிட்டாரு.